பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன், நபீனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ அஹ்லி பைத்தி வமன் தபிஅஹும் பி இஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தோள் கொடுத்த தோழர்களில் மிக முக்கியமான ஒரு நபி தோழர் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு, இவருடைய இறுதி மரண நிலை பற்றி சஹீஹான ஹதீஸ்களில் வந்த அவருடைய வீர மரணம், அந்த மரண நேரத்திலும் ஈமானில் அவருக்கு இருந்த உறுதி சம்பந்தமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரிலிருந்து காஃபிர்களுடைய கெடுபிடிக்கு பின்னால் மதீனமா நகருக்கு ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் போகிறார்கள். இந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது மக்காவில் இருக்கின்ற ஒரு சில காஃபிர்கள் முஸ்லிம்களை போன்று வேடம் தரித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக மதீனாவுக்கு வருகிறார்கள். மதீனாவுக்கு வந்து நபிகளாரிடத்தில் சொல்கிறார்கள், மக்காவில் இஸ்லாமிய வளர்ச்சிக்கு தஅவா செய்வதற்காக, இஸ்லாமிய அழைப்பு பிரச்சாரம் செய்வதற்காக யாரும் தாயிகள் தேவைப்படுகிறது, பிரச்சாரகர்கள் தேவைப்படுகிறது, அதற்காக வேண்டி உங்களுடைய நபித்தோழர்களை தாருங்கள் என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவருடைய பேச்சை நம்பிவிட்டார்கள். நம்பி இந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு உட்பட ஒரு சில நபித்தோழர்களை மக்கமா நகருக்கு அனுப்புகிறார்கள் இஸ்லாமிய அழைப்பு பிரச்சாரம் செய்வதற்காக. ஆனால் வந்தவர்கள் உண்மையிலே முஸ்லிம்கள் கிடையாது. மக்கமா நகரில் சொல்லிவிட்டார்கள், நம்மளுடைய கோத்திரத்தை அழித்தொழித்த பத்ர் களத்தில் நம்மளுடைய காஃபிர்களை வெட்டி வீழ்த்திய, நம்மளுடைய தோழர்களை வெட்டி வீழ்த்தியவர்களை நாங்கள் கொண்டு வருகின்றோம், இப்போது நாம் அவர்களை ஒரு கை பார்ப்போம் என்பதாக அறிவிப்பு செய்து விட்டார்கள். எல்லோருமே இருக்கிறார்கள். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முஸ்லிம்கள் போன்று வேடம் தரித்து இவர்கள் அழைத்து கொண்டு போய் அந்த நேரத்தில் இஸ்லாத்தில் யுத்தம் செய்வதற்கு அல்லாஹு தாலா சில மாதங்களை பிரகடனம் செய்திருக்கிறான். அதை காஃபிர்களும் பேணினார்கள். அந்த நேரத்தில் யுத்தம் செய்யக்கூடாது என்ற ஒப்பந்தத்தில் அவர்களும் உறுதியாகவே இருந்தார்கள். அந்த மாதம் முடியும் வரைக்கும் இவரை ஒரு வீட்டு சிறையில் அடைத்து வைக்கிறார்கள். சுபஹானல்லாஹ். வீட்டு சிறையில் அடைத்து வைத்தவுடன் அவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படுகின்ற நாள் வருகிறது. அவரை வீட்டு அந்த சிறையை விட்டும் வெளியிறக்கி வைக்கிறார்கள். அந்த வீட்டு சிறையிலிருந்து வெளியே வந்து உட்கார்ந்து கொண்டிருந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து அந்த வீட்டிலிருந்த ஒரு பெண்மணி கேட்கிறார்கள், ஹுபைப், உனக்கு கடைசியாக என்ன ஆசை அப்படி என்று கேட்கும்போது ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு சவரம் செய்யக்கூடிய ஒரு கத்திதா அப்படி என்பதாக. ஏனென்று சொன்னால் நான் இன்றைக்கு மரணிக்கப் போகிறேன். அந்த மரணிக்கின்ற இறுதி நேரத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு எங்களுடைய அந்தரங்க உறுப்புகளில் இருக்கக்கூடிய அந்த முடிகள், எங்களுடைய அக்குள் முடிகளை அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு நீக்குவதற்கு சொல்லியிருக்கிறார்கள். நான் அந்த சுண்ணாவை நிறைவேற்றியவனாக மரணிக்கப் போகிறேன் என்பதாக சொன்னவுடன் அந்த பெண்ணும் ஒரு கத்தியை கொடுத்து விடுகிறார்கள், ஒரு சவர கத்தியை கொடுத்து விடுகிறார்கள். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சவர கத்தியை கையில் வைத்து கொண்டிருந்த போது அந்த பெண்ணினுடைய ஒரு பச்சிலம் குழந்தை தவண்டு தவந்து வந்து ஹுபைப் ரலியல்லாஹுடைய மடியிலே உட்கார்ந்து விட்டது. ஹுபைப் ரலியல்லாஹுடைய ஒரு கையில் கத்தி, மற்ற கையில் அந்த வீட்டு பெண்ணினுடைய குழந்தை. அந்த பெண் பதறி விடுகிறாள். ஹுபைப், என்னுடைய குழந்தையை நீ ஒன்றும் செய்து விடாதே. ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரியும் இன்றைக்கு நாங்கள் மரணிக்கப் போகிறோம் என்பதாக. அந்த நேரத்தில் தப்பித்துக் கொள்வதற்காக பிள்ளையின் கழுத்தில் கத்தியை வைத்து அவர் தப்பித்திருக்கலாம். அந்த பெண் பதறி போனால், ஹுபைப், என் பிள்ளையை ஒன்றும் செய்து விடாதே, வேண்டும் என்று சொன்னால் உன்னை நாங்கள் விடுதலை செய்து விடுகிறோம். சிரித்துக்கொண்டு ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய மார்க்கத்தில் எந்த பிள்ளைகளையும் எவர்களையும் வீணாக கர்ண கொடூரமாக கொலை செய்வதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அது எங்களுடைய நபியுடைய வழி அல்ல என்பதை ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். வீட்டிலிருந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த தூக்கு மேடைக்கு அழைத்து கொண்டு செல்கிறார்கள். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரத்தில் அந்த மக்கள் சொல்லுகிறார்கள், ஹுபைப், உன்னுடைய நபிதான் இந்த நிலைமைக்கு நீ வருவதற்கு காரணம். அந்த நபியை நீ தூற்றினாய் என்று சொன்னால் உனக்கு நாங்கள் விடுதலை செய்து விடுகிறோம். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், என் நபியினுடைய காலில் ஒரு முள் தைப்பதை கூட நான் விரும்ப மாட்டேன் அப்படி என்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், எனக்கு ஒரு அவகாசம் தேவை, நான் தொழ வேண்டும் என்பதாக. அப்போது அவருக்கு அவகாசம் கொடுக்கப்படுகிறது. ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உலு செய்து கொண்டு அழகான முறையில் தொழுகையை நிறைவேற்றினார்கள். மிக வேகமாக தொழுதார்கள். மிக வேகமாக தொழுதுவிட்டு அந்த மக்களை பார்த்து சொன்னார்கள், இந்த ஹுபைப் இப்படி வேகமாக தொழுபவன் அல்ல, மிக சுருக்கமாக இந்த ஹுபைப் தொழுவது எதற்காக என்று சொன்னால், நீங்கள் நினைத்து விடக்கூடாது இந்த ஹுபைப் மரணத்திற்கு பயந்து மிக நீளமாக தொழுகிறார் என்பதாக நீங்கள் நினைத்து விடக்கூடாது, அதற்காகவே நான் மிக வேகமாக தொழுதேன் என்று ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தூக்கு மேடைக்கு அழைத்து செல் செல் செல்லப்படுகிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு கவிதை படிப்பார்கள், லஸ்து உபாரி ஹைன குத்தல் முஸ்லிமா, முஸ்லிமாக மரணிப்பதில் எனக்கு என்ன கவலை, நான் தான் கலிமாவை சுமந்தவன், நான் தான் ஒரு முஸ்லிம் என்பதாக ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் தூக்கு மேடைக்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். தூக்கு மேடையில் வைத்து பல்லாயிரக்கணக்கான அம்பறியை கூடிய வில் வீரர்கள் எல்லாம் சுற்றி நின்று ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அம்பை ஏய்வதற்காக முனைகின்றார்கள்.
மதீனாவில் இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா இதை லைவாக டெலிகாஸ்ட் பண்ணினான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் நின்று கொண்டு சொன்னார்கள், இந்த ஹுபைப் மரணிக்கப் போகிறார் என்பதாக. பல்லாயிரக்கணக்கான அம்புகள் ஹுபைப் ரலியல்லாஹுனுடைய உடலை சல்லடையாக்கி அந்த நேரத்தில் ஹுபைப் ரலியல்லாஹு அவர்கள் மரணித்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். ஹுபைப் அழைத்து வரப்படுகின்றார், ஹுபைப் தொழுகிறார், ஹுபைப் தூக்கு கயிறில் ஏற்றப்படுகிறார், ஹுபைப் மரணித்து விட்டார் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நண்பின் ஈமானிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் மரணிக்கும் போது ஈமான் உள்ளவர்களாக மரணிப்பதற்காக நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எத்தனையோ நல்லடியார்கள் இன்றைக்கு மரண தருவாயில் ஒரு பாவம் செய்த நிலையில் மரணிப்பார்கள். நம்முடைய இறுதி நிலை நல்ல நிலையாக இருக்க வேண்டும், அல்லாஹ்வை நம்பிய நிலையாக இருக்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற நிலையாக இருக்கக்கூடாது. நாங்கள் அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்ட ஒரு முஸ்லீமாக மரணிக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய மௌத்து கலிமாவோடு இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவருடைய இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இருக்குமோ தஹலல் ஜன்னா, அவர் சுவர்க்கம் நுழைந்து விடுவார் என்று சொன்னார்கள். கலிமாவோடு அல்லாஹ்வை நம்பிய நிலையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழுமையாக கட்டுப்பட்ட நிலையில் ஒரு நல்ல மரணம் வருவதற்கு நம் அனைவரும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.